அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மை படைத்த ஏக இறைவன் இந்த உலகத்திற்கு இதுவரை 25 நபிமார்களை அனுப்பி உள்ளான். ஒவ்வொரு நபிமார்களும் இந்த உலகத்தில் வாழும் காலங்களில் அதிகமான சோதனையை சந்தித்து உள்ளார்கள். ஆனால் அந்த சோதனைகளை தங்களுடைய வலிமை மிக்க துவாக்களால் எதிர்கொண்டார்கள். மனம் தளராமல் தங்கள் இரட்சகனான இறைவனிடம் மீண்டும் மீண்டும் துவா செய்து எதிர்நோக்கி வரும் துன்பங்களை எளிதாக வெற்றி கொண்டார்கள். அந்த வரிசையில் நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்க்கையிலும் ஒரு சோதனையை கொடுத்து அவர்களை சோதித்தான். 100 வருடம் குழந்தை செல்வம் இல்லாமல் வேதனையில் வாழ்ந்தார்கள். ஆனாலும் கொஞ்சம் கூட விரக்தி இல்லாமல் அல்லாஹுவிடம் மீண்டும் மீண்டும் மனம் தளராமல் கண்ணீர் மல்க துவா செய்தார்கள். அதன் பலனாக அல்லாஹுவே பெயர் வைத்து மிகவும் சாலிகான ஒரு குழந்தையை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்தால் நம்ம கிட்ட எவ்வளோ பணம் இருக்கு, நகை இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்குன்னு தான் கேட்பாங்க. அப்படி கேட்குறப்போ ஒரு பெண்ணோட வலி எந்த அளவுக்கு இருக்கும்னு அவங்களுக்கும் அவங்கள படைச்ச அல்லாஹுவுக்கு மட்டும்தான் தெரியும். வார்த்தைகளால விவரிக்க முடியாத அளவு வேதனையும் கண்ணீர் துளிகளை வற்றும் அளவுக்கு கண்ணீரும் சிந்தி இருப்பார்கள். ஒவ்வொரு ஐவேளை தொழுகையிலும் துவா கேட்டு கேட்டு மனம் தளர்ந்து போயிருப்பார்கள். அவர்களுக்காக நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பாக்கியம் பெற கேட்ட 2 குர்ஆன் வசனங்களை பார்க்கலாம். முதலாவது துஆ, ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபத்தன் இன்னக சமீஉத் துஆ. ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபத்தன் இன்னக சமீஉத் துஆ. இறைவனே, உன்னிடமிருந்து ஒரு பரிசுத்தமான சந்ததியை கொடுத்தருள்வாயாக. நிச்சயமாக நீ பிரார்த்தனையை செவிமடுத்தருள்வோனாக இருக்கின்றாய். இரண்டாவது துவா, ரப்பி லா ததர்னி ஃபர்தௌ வ அன்த ஹைருல் வாரிசீன். ரப்பி லா ததர்னி ஃபர்தௌ வ அன்த ஹைருல் வாரிசீன். என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் ஒற்றையாக விட்டு விடாதே. இந்த 2 துவாக்களை ஐவேளை தொழுகைக்கு பின்னாடியும் நீங்க தஹஜத் தொழுகிற நபரா இருந்தா இந்த துவாவை தவற விடாம அல்லாஹ்கிட்ட சேர்த்து கேளுங்க. எப்படி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையாக இருந்ததற்கு பலனாக ஒரு சிறந்த சாலிகான குழந்தையை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தானோ, அதே போல உங்கள் வாழ்க்கையிலும் இந்த துவாக்களின் வலிமையை நிச்சயம் உணர்வீர்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.